ஹாய், ஹலோ, வணக்கம், welcome நண்பர்களே. இது உங்கள் மொட்டை பரட்டை சேனல். கேள்வி கேட்க போகிறது சுருட்டை, பதிலளிக்க போகிறது பரட்டை. ரெடியாக இருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பரட்டை,
எஸ்,
ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், சரியா?
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷம் முன்னாடியே வந்து இந்த சுவர் விளம்பரங்கள்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அரசியல் விளம்பரம் நான் ஒன்று பார்த்தேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க வந்து போதை ஒழிப்பு மாநாடு மற்றும் பெண்கள் பாதுகாப்பு மாநாடு சொல்லி நடத்த போகிறதா ஒன்று போட்டுனே இருந்தாங்க. பேனரும் அழியல, அந்த விளம்பரம் இல்லை, டேட்டு மட்டும் அதில் மாறிக்கினே இருந்துச்சு. அது என்ன காரணத்தினால தள்ளி போகுது? இல்லை அதில் எதனா பிரச்சனை இருக்கா? எதனால் தள்ளி போயிட்டே இருக்கு?
இல்லை, எப்பவுமே ஒரு ஒரு கட்சியும் வந்து மாநாடுகள் ஏன் நடத்துவாங்க அப்படின்னா, எனக்கும் இவ்வளோ கூட்டம் இருக்குது, நாங்களும் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்கோன்றதை காட்டுறதுக்கும் அவங்களுடைய தொண்டர்களுக்கெல்லாம் வந்து உற்சாகம். அதாவது நம்ம எப்பவுமே எப்படி கோயில் திருவிழா வருஷம் வருஷம் நடக்கும், பக்தர்கள் உற்சாகம், அந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியும் வந்து மாநாடு நடத்துறது சகஜம், அதில் மாற்று கருத்து இல்லை.
புரியுது. ஓகே, சரி.
அதில் வந்து என்னென்னா, அந்த டைமுக்கு அவங்க என்ன டைட்டில் பயன்படுத்துகிறாங்கன்றது தான் வந்து அதில் ஒரு பாலிடிக்ஸே நடக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி தான் வந்து இப்போ விசிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைட்டில் வந்து மெயினாக வந்து போதை ஒழிப்பு மாநாடு, அதாவது மது மற்றும் இந்த கஞ்சா மற்றும் இந்த குட்கா அந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் ஒழிப்பு மாநாடு, இதுதான் அவங்களுடைய டைட்டில்.
சரி.
இதில் வந்து என்னென்னா, பாமக இது மாதிரி ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்திட்டாங்க. அதுதான் வந்து திரு அன்புமணி அவர்கள் வந்து ஒரு கேள்வி வச்சார்.
ம்
முதல்ல போதை ஒழிப்பு மாநாடு நடத்த நாங்கள் தான், எங்களுக்கே அழைப்பும் கொடுக்கல மாதிரி பகிரங்கமாக கேட்டார். எங்களுக்கு தான் மெயினாக கொடுக்கணும், உரிமை இருக்குது எங்களுக்கு, அவர் கொடுக்கணும், கூப்பிடணும் எங்களை அப்படின்ட்டு.
ம் ஓகே.
ஸோ அது மாதிரி கேள்வி எழுப்பிட்டார். ஆனால் அவங்க நடத்துகிற மாநாடு அப்போ அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் அந்த ஒயின் ஷாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ம்
அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த சரக்கா ட்ரிங்க்ஸ் அது எல்லாமே விற்று தீர்ந்தது. இது PMK நடந்தப்பா.
okay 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 okay
இது அடுத்து விசிகாவும் நடக்குமா அப்படின்றது ஒரு டாஸ்காகவே இருந்துட்டு இருக்கு, கேள்வியாகவே இருக்குது.
ஓகே.
நடக்குமா நடக்கலையா அது அவங்க தொண்டர்கள் கையில் தான் இருக்குது.
ம்
சரி சரி விடுங்க. ஏன்னா நடக்கிறதே வந்து மது எதிர்த்து தான் மாநாடு. ஆனால் அங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் மது கடைகள்லாம் வந்து சேல்ஸு வாஷ் அவுட்டு.
ம் புரியுது.
ஸோ அதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அழைப்பு எடுத்திருக்காரு திரு திருமாவளவன் அவர்கள்.
ஓகே.
என்னென்னா நீங்களும் வந்து கலந்துக்கணுன்ட்டு. இதை தான் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க.
ம்
சாராயம் விற்கிறது யார்?
ஆமாம்.
அரசாங்கம், அதாவது மது டாஸ்மாக்.
ஓகே.
அது யாரோட கண்ட்ரோல்னா சிஎம். ஒரே ஒரு லெட்டர் பேரில் ஒரே சைன், 2 நிமிஷம் வேலை.
ம்
டாஸ்மாக் ஆல் டாஸ்மாக் க்ளோஸ்டு அப்படின்னு ஒரு சைன் பண்ணி சுற்றறிக்கை கொடுத்தாருன்னா க்ளோஸ் பண்ணி ஆகணும். இது சட்டம்.
ஓகே.
இது திருமாவளவன் அண்ணனுக்கும் தெரியும், சரிங்களா?
ம் ம்
அப்படின்னும் போது இது ஒரு போதை மாநாடு, இதுக்காக இவ்வளோ பெருசாக மக்கள், இதுக்காக இவ்வளோ பெருசாக வேலை நடக்குது, வாங்க நீங்களும் வந்து கலந்து அதில் என்ன பேசுவார், யாரை எதிர்த்து திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுவார்?
ம் ம்
ஏய் டாஸ்மாகே மூடு யாரை கை கட்டி பேசுவார் தெரியல எனக்கு.
<laughs> ம்
ஏன்னா அவர் தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து அது ஹெட்டு ஓனர் மாதிரின்னு வச்சுங்களா. இது மட்டும் இல்லை, திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி திருமதி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ப்ரெஸ் கேட்குறாங்க, இல்லைங்க திமுக ஆட்சி வந்தால் இல்லை ஒன்று திமுக சார்ந்தவங்க வந்து சாராய ஆலை நடத்துகிறாங்க, அவங்கள நீங்கள் மூட சொல்ல மாட்டீங்களான்னு.
ம்.
திமுக ஆட்சி வந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்களாம் மூட சொல்கிறோம். 7 கம்பெனி நீங்கள் வந்து திமுக கட்சிக்காரங்க சம்மந்தப்பட்டவங்க தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த கம்பெனிஸ் ரன் பண்ணுறது அவங்க தான். எனக்கு தெரிஞ்சு மிடாஸ் மட்டும் தான் வந்து சசிகலா அந்த குழுமம் நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம்.
மற்றபடி வந்து வேறு பெரிய கட்சிகள் வந்து இது நடத்தலை, டாஸ்மாக் அந்த மது ஆலைகள் நடத்தலை.
ஓகே.
திமுக சம்மந்தமாக மட்டும்தான் 7 கம்பெனி நடந்துட்டு இருக்கு.
ம்
இதை வந்து எதுக்கு மாநாடெல்லாம் வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் அங்கே கூப்பிட்டு ஒரு ஃபோன் காலில் முடியக்கூடிய விஷயங்க. 7 பேருக்கும் 7 ஃபோன் கால் மது ஆலைக்கு. அதை இல்லைன்னா டாஸ்மாக் போது ஒரே ஒரு சைன், ஒரு லெட்டர் பேடில், சிஎம் லெட்டர் பேடில், அவர் ஒரு லெட்டர் பேடில் அவர் சைன் பண்ணுறதுக்கு.
ம் ம்
இதெல்லாம் சிம்பிளாக பண்ணுறதை விட்டு ஏன் இப்படி வந்து இப்படி சொல்கிறாங்கன்னா தெரியல எனக்கு.
ம்
சரிங்களா? ஸோ இப்படி வந்து தொட்டா சேராதுன்றதுக்காக கணக்கு காட்டுறதுக்காக நடத்துகிறாங்களா, இப்படி தொட்டா ஈஸியாக சேர்ந்துடும், அதெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுன்றாங்களா தெரியல.
ம்
இதெல்லாம் பார்க்குற மக்களுக்கு தான் வெளிச்சம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் வந்து என்னென்னா சில ஆண்டுகள் முன்னாடி ஆட்சியில் பங்கு அது மாதிரி கேட்டதாக வந்து வீடியோ அது வந்து அவரே அவரோட பதிவில் அவரோட எக்ஸ்தலத்தில் வந்து வந்தது.
ம்.
இதை வந்து திருப்பி அவரே டெலீட் பண்ண இதெல்லாம் சில சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
அவர் வந்து ஒரு கூட்டணியில் இருக்காரு அப்படின்னா அவருக்கு இவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஆட்சியில் பங்கு கேட்கலாம், தப்பே கிடையாது.
ம். ஆமாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எதிர்கட்சி அதிமுகவுக்கும் ஆளுங்கட்சி திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம், ஓட்டு வித்தியாசம் எவ்வளோன்னா 3% தான் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கு திமுக.
ஓகே.
3% இங்கே வாங்கியிருந்தா அதிமுக வந்து ஆளுங்கட்சி.
ஓகே.
இது விசிகா வாங்கின பர்சன்டேஜ் எவ்வளோ? 4 ஓட்டு பர்சன்டேஜ்.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ அப்போது அப்படி கணக்கு போட்டால் கூட நான் கொடுத்த பர்சன்டேஜ் தான் நீ ஆளுங்கட்சியாக இருக்குன்னு அவங்க கேட்கலாம், உரிமை இருக்குது விசிகாவுக்கு, அந்த உரிமை இருக்குது.
ம் ம்
நான் இப்படி இருக்கேன், நான் இப்படி வந்துட்டா அந்த 4% இங்கே வந்துடும். நான் வந்து நான் இங்கே ஆட்சியில் பங்கோ இல்லை இந்த ஆளுங்கட்சி கூட நான் வந்துட்டு போகிறேன் அப்படி பேசலாம்.
ம் ம்
அது சொல்ல வரேன், அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அது அவங்களுடைய டாபிக், கூட நான் போக விரும்பல. ஆனால் அதை பற்றின கேள்விகள் அதிகமாக வந்துட்டு. அவர் வந்து கொஞ்சம் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு மறுநாள் அந்த வேறு மாதிரி சொல்கிறேன், இல்லை நான் ஆட்சியில் பங்கெல்லாம் கேட்கல அப்படின்னாரு. சிஎம் மீட் பண்ணால் வெறும் மாநாடு அழைப்பு தான் கொடுத்தா ஆட்சியில் பங்கெல்லாம் கேட்கல அப்படின்னாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்த கேள்வியாகவே அந்த மாநாடு நோக்கி போயிட்டு இருக்கு.
ஓகே.
அது எங்கே போய் முடியும்னு தெரியல.
ஆட்சியில் பங்குன்னா என்னது அது?
ஆட்சியில் பங்குனா அமைச்சரவை சீட்டு, இவங்களும் எம்எல்ஏவா இருக்காங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட 2 இலாக்கா கொடுப்பாங்க, நீங்கள் இந்த அமைச்சராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஆட்சியில் பங்கு.
ஓ, ஓகே ஓகே. சரி சரி. இல்லை, நான் ஆட்சியில் பங்குனோடனே சரி, நான் 6 மாதமாக சிஎம்மாக இருக்கிற மாதிரி ஆகுது. இல்லை, என்னோட தெளிவில் நான் சொல்கிறேன்.
ஆட்சியில் பங்குனா அமைச்சர். இப்போ எப்படின்னா காங்கிரஸ் வந்து மத்தியில் வந்து 2004 ஆட்சி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா 274 மெஜாரிட்டியில் 274 275 அந்த மெஜாரிட்டி வந்து காங்கிரஸ் கையில் இல்லாததுனால திமுக ஆதரவில் தான் ஆட்சி அமைக்குது.
ம் ம் ம். ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து மினிஸ்டர் இருக்காங்க.
ம்.
ஸோ அதுதான் வந்து ஆட்சியில் பங்கு.
Okay okay okay.
அதுக்கப்புறம் 2009 வந்து காங்கிரஸ் வந்து மெஜாரிட்டி ஆட்சி அமைக்கிறாங்க.
ம்
அப்போவும் வந்து திமுகவுக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுக்குறாங்க கூட்டணியில் இருக்கிறதால, அப்புறம் தான் ஆட்சியில் பங்கு.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் இத்தனை எம்எல்ஏ இருக்கோம், எங்களுக்கு ஒரு 2 மினிஸ்டர் இல்லை ஒரு மினிஸ்டர் அது கொடுங்கன்றது தான் ஆட்சியில் பங்கு.
ஓகே ஓகே ஓகே. புரியுது புரியுது புரியுது.
அதுக்கு மேலே எனக்கு கேள்வி இல்லை, இதில் விளக்கம் வந்து நன்றி தான்.
நன்றி. இன்னும் அடுத்தடுத்த மீட்டிங்கான நடவடிக்கைகள் நடக்கும்போது வரும், செய்திகள் வரும், அடுத்த வீடியோக்குள்ள வரும், பார்க்கலாம்.
நேயர்களே, உங்களை போல தான் நாங்களும் காத்துட்ருக்கோம். நான் கேள்வி எப்பவுமே கேட்பேன், பரட்டை எப்பவுமே போல பதில் சொல்லுவான். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுருட்ட வினோத், பரட்டை பாலா. நன்றி, வணக்கம்.